ஆச்சாரியனை சேவிக்க போகும்பொழுது என்ன சமர்ப்பிக்கலாம் என்று ஒரு கேள்வி, மிக முக்கியமான கேள்வி. முதலிலே ஆச்சாரியனை சேவிக்க போகும்பொழுது நாம் நம்முடைய நன்றிகளை அவருக்கு தெரிவிக்க வேண்டும். ஏனெனில் அவரால் தான் நமக்கு நல்ல ஞானம், நல்ல அனுஷ்டானம் இவையெல்லாம் ஏற்பட்டு மேலே மேலே அவை வளர்கின்றன. அதற்கு முதலிலே நாம் நம்முடைய நன்றிகளை அவருக்கு தெரிவிக்க வேண்டும். அதற்கு மேலே திரவியமாக, பொருளாக, இல்லை சம்பாவனையாக அவருக்கு என்ன சமர்ப்பிப்பது என்று பார்த்தால், பொதுவாக பழங்கள், நல்ல பழங்கள், நாட்டுப்பழங்கள், அதாவது முக்கனிகள், மாதுளை போன்ற நம்முடைய பாரத தேசத்தை சேர்ந்த இயற்கை பழங்கள், இக்காலத்திலே கிடைக்கக்கூடிய மற்ற உபயோகப்படக்கூடிய உணவுப் பொருள்களோ இல்லை மற்ற பொருள்களோ, அது என்ன ஆச்சாரியனுக்கு தேவை என்பதை தெரிந்து கொண்டு நாம் கொண்டு போய் சமர்ப்பிக்கலாம். ஆச்சாரியாய பிரியம் தனம் பிரஜாதந்தும் மா வியவச்சேத்சி என்று உபனிஷத் சொல்லுகிறது. ஆச்சாரியனுக்கு எது பிரியமோ அதை கொண்டு போய் நாம் அவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இப்படி சாஸ்திரமே சொல்வதனாலே ஆச்சாரியனுக்கு எது தேவை, எது அவருக்கு பிடிக்கும் என்பதை சிஷ்யர்கள் அறிந்து கொள்ள வேணும். அதை கொண்டு போய் சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கு மேலே ஆச்சாரியனுடைய மடமோ திருமாளிகையோ அங்கே தேவைகள் இருக்கலாம். அந்த தேவைகள் என்ன என்பதை அறிந்து கொண்டு அதற்கு தக்கபடி நாம் வஸ்துக்களை கொண்டு போய் சமர்ப்பிக்கலாம். சம்பாவனையாக ஏதோ ஒரு நம்மாலே முடிந்த தொகை அதை சமர்ப்பிக்கலாம். இதில் எதை சமர்ப்பித்தாலும் முக்கியமாக நாம் கொள்ள வேண்டியது ஆச்சாரியனுடைய வஸ்துவை ஆச்சாரியனுக்கு கொடுக்கிறோம் என்று நினைத்து சமர்ப்பிக்க வேண்டும். இது என்னுடைய பொருள், இதை நான் ஆச்சாரியனுக்கு கொடுக்கிறேன் என்று சமர்ப்பித்தால் அது ஏற்புடையதாக இருக்காது. அப்படிப்பட்ட வஸ்துவை ஆச்சாரியனும் ஏற்றுக்கொள்வது உச்சிதம் அல்ல. இப்படி பல விஷயங்கள் ஆச்சாரியனுக்கு நாம் சமர்ப்பிக்க வேண்டிய விஷயமாக சொல்லப்படுகிறது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.